ஆற்காட் லூர்தன் திருச்சபையின் அனைத்து பொதுக்குழு உறுப்பினருக்கும் உறவின் மக்களும் எனது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் விஜய் தேவகுமார். நான் நமது டிஎம் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனிக்கிழமை அன்று நடைபெறும் ஒன்பதாம் பேராயருக்கான தேர்தலில் நமது மக்கள் குரல் அணியின் சார்பாக போட்டியிடும் ரெவரண்ட் பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்கள் எண் ஒன்னில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்திலே உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அவர் வெற்றி பெற வேண்டும் என்ற காரணத்தை ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு நான் கூற ஆசைப்படுகிறேன். முதலாவது, இந்த ஐந்து ஆண்டு காலமாக நடைபெற்ற அதிகார துஷ்பிரயோகங்களும் அடக்குமுறைகளையும் மிரட்டல்களையும் தாண்டி பல்வேறு நிலைகளில் திருச்சபை மக்கள் சந்தித்த இன்னல்களையும் இடர்பாடுகளையும் திருச்சபை மக்கள் குரல் அணியின் சார்பாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் மறைந்த அருமைமிகு நண்பர் எனது முன்னாள் தலைமை ஆசிரியர் சர்ச்சில் பெர்னாண்டோ அவர்களும், நெய்வேலியை சார்ந்த திரு குருநாதன் அவர்களும் மற்றும் சாரோன் திருச்சபையை சார்ந்த ஜான் இஸ்ரேல் அவர்களும் இரவு நேரங்களிலே கான்ஃபரன்ஸ் காலிலே ஒவ்வொரு திருச்சபையிலையும் நடக்கின்ற கடினமான சூழ்நிலைகள், அங்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் எவ்வாறு எதிர்கொள்வது, திருச்சபையை எவ்வாறு மீட்டெடுப்பது, அப்படிப்பட்ட எழுச்சியை நாம் எவ்வாறு மக்கள் மனதிலே உருவாக்குவது போன்ற எண்ணங்களை ஒவ்வொரு இரவும் நாங்கள் கலந்து ஆலோசித்து இன்று நான் கூறியவர்கள் எல்லாம் நம்மிடையே இல்லாமல் போனாலும் நம்முடைய அணியிலேயே போன்ற முறை தொடர்ந்து இருந்த ஒரு சிலர்கள் அந்த அணியில் தொடர்ந்து இருந்தாலும் இந்த லட்சிய நோக்கத்திலிருந்து பின்வாங்கக்கூடாது என்பதில் நாங்கள் எங்களை புடம் போல வார்த்தெடுத்து எங்களை உறுதிபட நிற்க செய்த மறைந்த தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி நாம் பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்களை எண் ஒன்னில் வெற்றி பெற செய்ய வாக்களித்து தேர்ந்தெடுப்பதே நமது மக்கள் குரல் அணியின் சார்ந்தவர்களுக்கும் மறைந்த தலைவர்களுக்கும் நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி, உண்மையான வெற்றி. அவர்களை சமர்ப்பிக்க நாம் உறுதுணையாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நிருபருக்கும் வாய்ப்பளித்த சேனலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.